மற்ற மேடையில் இருக்கிற பெரியவர்கள் எல்லாருக்கும் வணக்கமும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் குடும்பத்தோட பெரிய ஆசை வந்து ஐயா ஜான் பாண்டியன் அவர்களை வந்து ஒரு எம்எல்ஏ பார்க்கணுங்கிறது ஒரு பெரிய நீண்ட நாள் ஆசை எங்களுக்கு. கிட்டத்தட்ட 40 வருஷமா நம்ம சமுதாயத்துக்காண்டி போராடிக்கிட்டு இருக்காரு. ஒரு எம்எல்ஏ இந்த 2026ல வந்து கண்டிப்பா வந்து நாங்கள் எங்கள் குடும்பத்தை சார்பில் அவங்களுக்கு என்னென்ன உதவி பண்ண முடியுமோ, எங்கள் பண்பாட்டு கழகத்தினால எங்களுக்கு என்ன என்ன உதவி பண்ண முடியுமோ அந்த உதவியை நாங்கள் ஐயாவுக்கு பண்ணி கொடுப்போம். 2026ல வந்து ஐயா வந்து ஒரு எம்எல்ஏ பார்க்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
KC Murugesa Pandian அவர்களே, திருப்பூர் மாவட்ட செயலாளர் அண்ணன் மாநில பொறுப்பாளர்கிட்ட பேசுங்க என்று சொன்னவுடன் அவருடைய மாநில பொறுப்பாளராகிய கதிரேசன் அவர்களிடம் அவர் கூறுகிறார், நான் 6 மணிக்கு சொல்றேன் என்று சொல்லிட்டு வரவில்லை. அதன் பின்பு அவங்க கட்சியின் சார்பாக 2 பேரை போடுகிறோம். பத்திரிகை அடிக்கும் போது பேரை கேட்கிறோம், எங்க பேரை போட வேணாம்னு சொல்லுவதில்லை. பத்திரிகை அடித்து பத்திரிகை 25 நாட்கள் முன்பாக எல்லா கிராமங்களுக்கும் போய் கொடுத்து விட்டோம். எல்லா கிராமமும் கூட்டம் கூடி நாங்கள் ஒவ்வொரு கிராமத்திலும் இவ்வளவு அமௌண்ட் தாரோம் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த செய்தி ஒரு சிலருக்கு பதட்டத்தை உண்டு பண்ணது. ஆகா, இவங்க மகாலை கட்டி விடுவாங்களோ, நம்ம பேரு போச்சேன்னு சொல்லிட்டு அழுகாத குறையாக அனைத்து கிராமங்களுக்கும் சென்று பீஸ் கமிட்டி வைக்கணும் வாங்கன்னு சொல்லி போனா எந்த கிராம தலைவர் செயலாளர் யாரும் போகல. டிபார்ட்மெண்ட் சொல்றாங்க, நீங்க கூட்டினா எல்லா கிராமமும் வந்துருவாங்க, கூட்டம் அதிகமா இருக்கு, தலைவர் செயலர் போல 3 பேர் விட்டு வாங்கன்னு சொன்னா நாங்கள் 3 பேரும் போறோம், தம்பி கேசவனையும் கூட்டு போறோம். அங்க பீஸ் கமிட்டில அந்த கிராம பொறுப்புல இல்லாத ஒரு சிலர் ஒரு 15 பேர் சேர்ந்துக்கிட்டு கட்டடத்தை இடிக்க போறாங்கன்னா, கட்டடத்தை எப்படியா இடிக்க முடியும், நம்மள்ட்ட என்னையா பண்டு இருக்கு, நீங்க இதற்கு முந்தி 3 ஆண்டு காலம் நிர்வாகிகளா இருந்தீங்களே, இதை சிந்தித்தீர்களா இந்த கட்டடம் கட்ட வேண்டும் என்று? நீங்கள் சிந்திக்காமல் இருந்துவிட்டு இருந்த பணத்தையும் செலவழித்து விட்டு படியை கட்டினேன் அதை கட்டினேன்னு சொல்லிவிட்டு இப்போது போய் இவங்க கட்டிவிடான் பயத்துல நீங்கள் ஆளாளுக்கும் போய் பிரச்சனை பண்ணால் காவல்துறையோ வருவாய்த்துறையோ என்ன செய்யும்? பீஸ் கமிட்டி நாங்க உட்கார்ந்துருக்கோம் அமைதியா, நீங்க என்ன கருத்து சொன்னாலும் சரின்னு சொல்லியிருக்கேன். ஆனா அவங்க எந்திரிக்கடா போவோம் அப்படின்னு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் டிஎஸ்பி பார்க்காங்க. டிஎஸ்பி சொல்றாரு, ஏப்பா நீங்க 10-15 பேர் வந்தீங்க, 4 பேர் வந்தாங்க, அவங்க கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல ஓடி போயிட்டீங்க. பீஸ் கமிட்டிக்கு நீங்க அவங்க ஒத்து வந்தாங்க, நீங்க வரலன்னு சொல்லிட்டு நின்று வச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னா போய் கிராமங்களுக்கு இப்போ மறுபடியும் நாங்கள் கிராமங்களுக்கு போகிறோம், யாரோ தவறான கருத்தை பூட்டை போடுறாங்க. முதல்ல ஒரு கட்டிடத்தை வந்து லீஸுக்கு விட்டாச்சு.
அவர் 12வது மாதம் வரைக்கும் அவர் கையில் இருக்கணும். அந்த கட்டடத்தை பூட்டி நாங்கள் பூட்டி போட்டோம், இனிமேல் அந்த விழா நடக்காதுன்னு சொல்றாங்க. நாங்கள் நினைத்திருந்தால் அவர்கள் மீது காவல்துறை முறையிட்டு எஃப்ஐஆர் போட வைத்திருப்போம். நாம சண்டைக்காக இந்த சங்கத்தின் பொறுப்பாளராக வரவில்லை. இந்த சமுதாயத்திற்காக ஒன்றை செய்ய வேண்டும். ஒரு மகால் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ள சின்ன சின்ன அமைப்பு கூட பெரிய பெரிய மகாலை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம உட்கார்ந்தோம்னா மழை பெஞ்சா ஒழுகும். நாங்க என்ன நினைக்கிறோம், முதல்ல பண ஃபண்டை ரெடி பண்ணுவோம். ஃபண்டை ரெடி பண்ணதுக்கு அப்புறம் கிராம கமிட்டியை கூட்டுவோம். கிராம கமிட்டியை கூட்டினதுக்கு அப்புறம் கட்டட கமிட்டி ஒரு 20 பேர் நியமனம் பண்ணுவோம். கட்டட கமிட்டிக்கும் கூப்பிடுறோம். 10 பேர் வருவாங்க, 5 பேர் வருவாங்க. நாங்கள் தேர்தலில் நிற்கும் போது மட்டும்தான் 96 கிராம தலைவர் சிலருக்கு எங்களுக்கு ஓட்டு போட்டீங்க. நாங்கள் பதவியேற்ற அன்னைக்கு தான் அந்த 96 கிராமம் வந்தீங்க. மற்ற எந்த நாட்களையும் முழு கிராமங்களும் வருவதில்லை. நாங்கள் என்ன செய்வது? தொலைபேசியில் தொடர்பு கொண்டா வர்றோம்னு சொல்லிட்டு வர்றதில்லை. எங்க மேல தவறா? சரி, இந்த நீங்க வரல, கூட்டத்துக்கு வரல, காரணம் என்ன? அங்க சண்டை நடக்குது, அங்க கருப்பொடி கிடப்புறான் அப்படி.
உங்களோடு ஒருவனாக இருக்கக்கூடிய, உங்கள் சமுதாயத்தை மிகவும் மதிக்கக்கூடிய, விரும்பக்கூடிய, அந்த சமுதாயத்திலே பிறக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ள மலேசியா பாண்டியன் அன்போடு உங்களை வணங்கி, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களையும் வணங்கி, ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் என்றும் உங்களோடு இருப்பேன். நீ வந்து வேற எனக்கு எந்த ஆசையும் கிடையாது. ஆகையினால் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் ஒற்றுமையோடு இருந்து இந்த கட்டிடத்தை கட்டி முடித்து திறப்பு விழாவிலே எங்களை போன்றவர்கள், தலைவர்களை போன்றவர்களாம் அழைத்து நீங்கள் சிறப்பாக செய்ய வேண்டும். தேவேந்திர குல மக்களுக்கு 2 தலைவர்கள் இருக்கின்றார்கள். ஒன்று திருமிகு மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள், மற்றொருவர் கிருஷ்ணசாமி அவர்கள். 2 பேர்களையும் நான் 2000-த்திலே சந்தித்து எனக்கு ஆதரவு அளிக்கும்படி கேட்டேன். எனக்கு ஆதரவு அளித்தார்கள். அப்புறம் 2016-லையும் ஆதரவு அளித்தார்கள். அந்த வகையில் இந்த மக்களோடு மக்களாக இருப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். என்னை எப்பொழுதும் நீங்கள் அழைக்கலாம், வேண்டியதை கேட்கலாம், முடிந்த உதவிகளை செய்து கொண்டே இருப்பேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
அவரை பார்க்கிறோம், தினந்தோறும் அவர் கூட இருக்கிறோம். சில நேரங்களில் அவர் பார்க்கும்போது நமக்கு புல்லரிக்கும். சில நேரத்தில் ரொம்ப மிடுக்கா அவர் வந்து ஒரு உடை அணிந்து வெளியில வரும்போது பார்க்கும்போது சில புல்லரிப்பு ஏற்படும். சில நேரங்களில் அவருடைய கடந்த கால பணிகளை யாராவது சிலாயித்து மேடையில் பேசுகிற போது உள்ளபடி ரொம்ப புல்லரிக்கும். நம்ம அறியாமலே ஒரு உணர்ச்சி வசப்படுவோம். அப்படியான ஒரு உணர்வை இந்த மேடையில அன்பு சகோதரர் சக்கரவர்த்தி அவர்கள் தொடங்கி வைத்தார். தியாகி இமானுவேல் ஐயா இமானுவேல் சேகரன் அவருடைய நேரடியான பேரன் அவர். எனக்கு அவர் அறிமுகமானவர், ரொம்ப நெருக்கமானவர். இந்த குடும்பத்தோடு எனக்கு நிறைய நெருக்கம் உண்டு. மறைந்த அம்மா மேரி வசந்தராணி அவர்கள் எனக்கு ரொம்ப ஒரு அம்மா மாதிரி என்னை ரொம்ப நெருங்கி பழகக்கூடிய ஒரு உறவோடு நான் அந்த குடும்பத்தில் இருந்தேன்.
தியாகியாருடைய அந்த பெயர் தான் இங்கே தேவேந்திரகுல மக்களை மிக ஒற்றுமைப்படுத்தது. அவர் வழியில் வந்து தலைவர் அவர்கள் மக்களை அவருடைய பெயரை உச்சரித்து அவரை அடையாளப்படுத்தி தேவேந்திர குல வேளாளர்களை தமிழ்நாடு முழுவதும் ஒற்றுமைப்படுத்திய பெருமை தலைவர் தமிழின வேந்தர் அவர்களை சாரும். இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் என்று பெயர் எல்லாரும் சொல்றாங்க. தேவேந்திர குல வேளாளர் ஏன் பேர் கேட்டீங்க, ஏன் அந்த அரசாணை கேட்கறாங்கன்னு பலரும் சொன்னாங்க. நீங்க வந்து சாதி பெருமைக்காக அந்த கோரிக்கை கேட்கறீங்களான்னு நிறைய பேர் கேட்டாங்க. அவர்களெல்லாம் நம்மோடு ஒத்திசைவோடு நம்மை ஏற்றுக்கொண்டு நம்மோடு சமத்துவமாக வாழ ஒருவர் விரும்பினால் கூட அதற்கு தடையாக இருக்கிற அந்த அடையாளங்கள் அளிக்கப்பட வேண்டும். ஒருவர் நம்மை வந்து நம்முடைய சாதி பெயரை நாம் மற்றொருவருடைய சாதியை வந்து எப்படி அழைக்கிறோமோ நம்முடைய அவருடைய குற்றம் அல்ல. சமத்துவத்தை உருவாக்க நாம் முயற்சி செய்கிறோம் என்று சொன்னால் இரண்டு பக்கமும் என்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனையை தீர்ப்பதுதான் சமத்துவத்தை நோக்கி வழிநடத்தும். அதுதான் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை, தேவேந்திர குல வேளாளர் அரசாணை கோரிக்கை. இந்த தேவேந்திர குல வேளாளர் அரசாணை கோரிக்கை வந்த பின்பு என்ன நடந்திருக்கிறது? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் கேளுங்க. என்னுடைய நண்பர் ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்தவர். 2021 தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வருவதற்கு முன்பாக ஒரு ரோட்ல போறாரு, சாலையில் ஒருத்தர் அடிபட்டு கீழே கிடக்காரு. அவர் பைக்ல சிவப்பு பச்சை கொடி அடிச்சிருக்கும், சிவப்பு பச்சையில கலர் இருக்கும். எனக்கு ஃபோன் பண்ணி அடையாளப்படுத்துவார். எப்படி படுத்துவார்? அண்ணா, நான் அந்த பகுதியை வந்துகிட்டு இருந்தேன், என் மீது மிக மதிப்பு வச்சிருக்கிற நண்பர், என்னோடு நெருங்கி பழகக்கூடிய நண்பர் என்ன சொல்லுவார்? அண்ணா இப்படி வந்துகிட்டு இருந்தேன், ஒரு பைக்கு பார்த்தேன், சிவப்பு பச்சை அதுல பெயிண்ட் அடிச்சிருந்துச்சுன்னே, யாரோ விபத்து சந்திச்சு கீழே கிடக்குறாரு, அவரு நம்மால இருப்பாருன்னு அவர் சொல்ல முடியாதுல்ல. என்ன சொல்லுவாரு? இப்ப நான் வந்து மாற்று சமூகம், அந்த இடத்துல ஒருத்தர் விபத்துல படுத்திருக்கிறாரு, அவருடைய சார்ந்த சமூகம்னு வச்சுக்கோங்க. நான் என்ன சொல்லுவேன்? நான் வண்டியை பார்த்தேன், அதுல வந்து இந்த கலர் இருந்துச்சு, அவர் உங்க சமூகம் நினைக்கிறேன், அவர் சமூகத்து பேரை சொல்லி அழகா சொல்லுவேன். அதே மாதிரி அவர் சொல்ல முடியாம என்ன செஞ்சாரு? அண்ணா சிவப்பு பச்சை இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், நம்ம சிவப்பு பச்சை.
பொன்னாடை பத்தப்படுகிறது. அடுத்தபடியாக சூப்பா அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பத்தப்படுகிறது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க,
முதுகுளத்தூர் தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் சார்பாக அதனுடைய செயலாளர் அன்பு தம்பி ஜெயகாந்தி அவர்கள் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்.
அப்படியே நில்லுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணே, என்ன பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எங்க சார்பில் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறோம்.
தேவேந்திர பண்பாட்டு தலைவர்.